கேரட்டு 120 ரூபா, பீன்ஸு 120 ரூபா, அவரைக்காய் 100 ரூபா, வெண்டைக்காய் 80 ரூபா, கத்திரிக்காய் 80 ரூபா, வெள்ளரிக்காய் 60 ரூபா, முள்ளங்கி 60 ரூபா கிலோ, உருளைக்கிழங்கு 50 ரூபா கிலோ. பெங்களூரில் மழை, கர்நாடகா மழை, இதெல்லாம் தான். அங்கே தான் விளைச்சல் பொருள். அங்கேயே மழை பெய்யுது. கறிகாயெல்லாம் ரொம்ப ஏறிக்கின்னு தான் போகும்.
பீன்ஸு, கேரட்டு, தக்காளியே 80 ரூபா ஒரு கிலோ, வெங்காயம் 60 ரூபா ஒரு கிலோ. வாங்க முடியல எங்களால், ரொம்ப விலையா இருக்குது காய்கறியெல்லாம். நாங்கள் எப்படி செய்கிறது, எப்படி சாப்பிட்றது இந்த மாதிரி விலை ஏறுனா? இப்போது ஒரு நாளைக்கே 500 ரூபாய் கிட்ட ஆயிடுது எங்களுக்கு இந்த காய்கறி செலவு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்த்து. அதனால் எங்களால் சமாளிக்கவே முடியல. அதனால் எங்களுக்கு சம்பளம், நாங்களே வீட்டு வேலையை சம்பளம் ஏற்றி தான் கேட்டுன்னுக்குறோம் இந்த மாதிரி காய்கறி விலையால்.
எல்லாமே விலைவாசி ரொம்ப ஜாஸ்தி. ஆமாம், சமாளிக்க முடியாது. மிடில் கிளாஸ் ரொம்ப சஃபர் பண்ணுவாங்க, சிரமப்படுவாங்க, வாங்க முடியாது. ஏதோ வேறு வழி இல்லை, சாப்பிட்டாகணும், வாங்கி ஆகணும். அந்த நிர்பந்தத்தில் வாங்குறாங்க. அதில் எது சீப்போ அதை வாங்கிக்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.